வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IBIS நிறுவனத்தில் என்னுடைய ஒன்பதாவது வருமான ஆதாரம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த IBIS நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. ரெக்வஸ்ட் கொடுத்த ஒரு ரெண்டு ஹவருக்குள்ளே நமக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுது. ஓகேங்களா? என்னுடைய விட்ராவல் ஷோ பண்ணுற பாருங்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் பத்து பேமெண்ட் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ரெக்வஸ்ட் கொடுத்தேன், எனக்கு பேமெண்ட் வந்துருச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாந்தேதி ஒரு ஐநூறுரூவா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் மாறி மாறி இருக்கும். ஓகேங்களா? இல்லை மண்டே மட்டும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஐநூறுரூவான்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டுடே இன்கம் வந்து முப்பத்தஞ்சு ரூபா. ஓகேங்களா? என்னோடய டெய்லி இன்கம் வந்து முப்பத்தஞ்சு ரூபா. நான் வந்து என்னுடைய டவுன்லைனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த பத்து பேர் ஜாயின் பண்ணதால் அந்த மண்டே இன்கம் வந்து எனக்கு ஆட் ஆச்சு. அதனால் நேற்று திங்கக்கிழமை வந்து எனக்கு பேமெண்ட் அதிகமாகிடுச்சு. அதை காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய கம்பெனிஸ் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? அதில் என்னென்னா வீக்லி சேலரின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீக்குக்குள்ளே நம்ம டார்கெட் மு முடிக்கணும். ஓகேங்களா? நான் அப்படி பண்ண கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் கொடுத்துருந்தேன். ஜஸ்ட் இந்த வாரம் கம்ப்ளீட் பண்ணதால் எனக்கு முந்நூற்றி அறுபது ரூபா வந்தது எனக்கு. ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் வந்து அஞ்சு பேர் எனக்கு கீழே ஜாயின் பண்ணதால் பேமெண்ட் வந்தது. அந்த ஃபஸ்ட்டு வீக் சேலரி. ஓகேங்களா? இதோ இருக்குது பாருங்கள், ஒரு ஒன் ஃபிஃப்டி ஆட் ஆகிருக்கும். ஓகேங்களா? மண்டே இன்கம் வந்திருக்கு பாருங்கள். போன மண்டே வந்து எனக்கு நூற்றி ஐம்பது ரூபா ஆட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்டே வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா. ஓகேங்களா? அந்த கண்டினியூட்டி இருக்குது. வேறு எதுலேயும் பார்த்திங்கன்னா இருக்காது. அந்தந்த வாரத்துக்காக அந்த டார்கெட்டை முடித்தா மட்டும்தான் அந்த இன்கம் வரும். இதில் அப்படி கிடையாது. நீங்கள் எப்போ அந்த டார்கெட்டை முடிக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு அந்த இன்கம் ஆட் ஆகிடுது. ஓகேங்களா? அந்த முந்நூற்றி இருபது ரூபா தான் அந்த ஐநூறுரூவா வந்ததால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய விட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா மண்டே அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? மண்டே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய விட்ராவல் வந்து ஐநூறுரூவா இருக்கும். அதே போல் இந்த IBIS நிறுவனத்தில் எனக்கு கீழே ஒரு நபர் ஜாயின் பண்ணும்போது எனக்கு டைரக்ட் ரெஃபரலாக, ஓகேங்களா, ரெஃபரல் இன்கம் வந்து எழுபது ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? இந்த எழுபது ரூபாயில் ஐம்பது ரூபா வந்து என்னுடைய என்னுடைய சைட் போனஸாக கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேக்கேஜுக்கு. ஓகேங்களா? செகண்ட் பேக்கேஜுக்கு அது போலையும் கொடுத்துட்ருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு பேக்கேஜுக்கு இப்போ லாஸ்ட்டாக ஒரு பேக்கேஜ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த கம்பெனியாக இருந்தாலும் மினிமம் பேக்கேஜ் எடுக்கிறது பெஸ்ட். ஓகேங்களா? இப்போ வரைக்கும் நான் அப்டேட் பண்ணல. ஓகேங்களா? நான் மினிமம் பேக்கேஜ் வந்து இரநூறுவா பேக்கேஜ் ஜாயின் பண்ணேன். ஓகேங்களா? அதே பேக்கேஜில் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இதிலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும் அப்படின்றதால நான் மற்றபடி எதுவும் பண்ண கிடையாது. இதில் கஸ்டமர் சப்போர்ட் நல்லா இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கான பேமெண்ட் வந்து எனக்கு கரெக்டாக வந்துச்சு. டிடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பர்சன்ட் டிடக்ஷன். இதுக்கு முன்னாடி டிடக்ஷன் இல்லாமல் கொடுத்தாங்க, இப்போ டிடக்ஷன் போக தான் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுவா பிளான் ஜாயின் பண்ணால் எழுபது ரூபா. ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா கிடைக்கும். அதில் ஐம்பது ரூபா வந்து என்னுடைய சைட் போனஸாக கொடுத்துட்றேன். ஓகேங்களா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானில் ஜாயின் பண்ணும்போது என்னுடைய சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா போனஸும் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? இது என்னுடைய சைடு போனஸ். கம்பெனி சைடில் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி சைடில் வந்து welcome bonus இதில் எதுவும் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு லாங் டேர்ம் அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ராஃபிட் வந்து டபுளாக தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நானூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. கம்பெனி நல்லா போயிட்டுருக்கு, இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சார் இது இன்னும் எத்தனை மாதம் போகும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஓகேங்களா? எந்த ஒரு நிறுவனத்துக்கும் நம்ம வந்து பெருசாக ஷூரிட்டி கொடுக்க முடியாது. ஓகேங்களா? என்னை தவறாக நினைக்க வேண்டாம். நீங்கள் ஜாயின் பண்ணுற இந்த நொடி கூட கம்பெனி க்ளோஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் நெகட்டிவாக பேசுகிற நினைக்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் எனக்கு பேமெண்ட் கரெக்டாக வந்துருச்சு. விட்ராவல் ரெக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே கால் போல் கொடுத்தேன். கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரத்துக்குள்ளே எனக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ரெக்வஸ்ட் கொடுத்த ஒரு ரெண்டு ஹவருக்குள்ளே பேமெண்ட் வந்துடுது. என்னோடய டீம் மெம்பர்ஸுக்கும் எல்லாருக்குமே கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வரைக்கும் பேமெண்ட் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல அட்மின் சைட்லேருந்து நல்ல சப்போர்ட் இருக்குது. ஓகேங்களா? இப்போதைக்கு கரண்ட்டில் நல்லா இருக்குது. ஏன்னா எந்த ஒரு கம்பெனியும் அவங்க ரன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, க்ளோஸ் பண்ணுறதா இருந்தாலும் அவங்க கையில் தான் முடிவு இருக்குது. ஓகேங்களா? ஆன்லைனை பொறுத்தவரை ரிஸ்க்கு தான். ரிஸ்க் இல்லாமல் ஒரு ரூபா கூட இதில் சம்பாதிக்க முடியாது. இந்த IBIS நிறுவனத்தை பற்றி டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.